ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சூர்யா வந்து வருண் கிட்ட சொல்கிறாரு, அந்த பொண்ணு வந்து தனியாக போகும்போது நான் அந்த பொண்ணை விசாரித்து கேட்டேன், அந்த பொண்ணு வந்து உங்களால் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கான்னு சொன்னா, அதனால தான் நான் கல்யாணத்தை ஸ்டாப் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட பேசின வீடியோஸ்லாம் காட்டுறாங்க. நான் என்னன்னு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருண் சொல்கிறாரு. மகாவும் ஐஸ்வர்யாவும் கோடீஸ்வரியும் தசரதனையும் எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நான் எங்களை முடியாத காலத்தில் வேணா நாங்கள் வரோம், இப்போ வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு சூர்யாவோட ஆளுங்க வராங்க. இந்த மாதிரி சிசிடிவி ஃபுட்டேஜ்லாம் மாட்டுறாங்க. நாங்கள் என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. பிரபா வந்து தனியாக திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு அனாமிகா வராங்க. வேலுக்குமே பிரபா மேலே வந்து காஃபியை கொட்டிடுறாங்க. பிரபா அந்த பிளேஸ்ல இருந்து மூவ் ஆக பார்க்குறாங்க. அனாமிகா வந்து அவங்க கிட்ட பிரச்சனை பண்றாங்க. அழகி அந்த பிளேஸ்க்கு வராங்க. பிரபா சித்திக்கு யாரும் இல்லைன்னு நினைச்சிங்களா, அவங்களுக்கு ஏதாவது ஒன்னா நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அனாமிகா வந்து அழகி அடிக்கிறதுக்காக வராங்க. பிரபா வந்து அனாமிகாவை தடுக்கிறாங்க. அவன் மேல உன் கைவிரல் பட்டுச்சுன்னா அவ்வளவுதான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கிளம்புறாங்க. சூர்யா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சங்கீதா பொண்ணு எதுக்கு போய் சொன்னா, விஜய மண்டபத்துல குடிக்க வச்சது யாரு, டிவோர்ஸ் லெட்டரை மறைச்சது யாரு, அந்த லெட்டர் இப்ப எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர்ல நோட்ஸ் மே எழுதுறாங்க. அந்த பிளேஸ்க்கு மகா வராங்க. சூர்யா வந்து மகா கிட்ட பேச ட்ரை பண்றாங்க. பட் மகா வந்து சரியா பேச மாட்டேங்கிறாங்க. சூர்யா வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு விஜய் வராரு. விஜயை போட்டு சூர்யா திட்டுறாரு. விஜய்க்கு வந்து வருண் கிட்ட இருந்து கால் வருது. அனாமிகா வந்து மறைஞ்சிருந்து அதை பாக்குறாங்க. Thank you.